இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி அம்பலப்பட்டு போன ஸ்டாலின் இனி நாம் சொல்லும் பொய்யை மக்கள் நம்ப மாட்டார்கள் என உணர்ந்து அதிகாரிகளை அனுப்பி பேச வைத்திருக்கிறார். அந்த அதிகாரிகளும் தாங்கள் ஒரு அரசு அதிகாரி என்பதை மறந்து திமுகவினரை போலவே சிரிக்காமல் ஜோக் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை அரசியல்வாதி ஏமாற்றினாலும் சரி, அரசு அதிகாரிகள் ஏமாற்றினாலும் சரி, கேள்விகளை முன்வைப்பது நம் கடமை. அந்த வகையில் ஸ்டாலினின் குரலாக ஒலித்த அமுதா அவர்களுக்கு சில கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கிறது.
நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய ஜெண்டர் ரேஷியோ, ஜிஇஆர்னு சொல்லக்கூடிய gender enrolment ratio in higher education வந்து ரொம்ப ஹை. மத்திய அரசாங்கத்தோடைய AISHE நிறுவனத்தோட சர்வேல 21 பார்த்தீங்கன்னா நம்ம ஹையஸ்ட் 47%. இந்தியாவிலேயே பெண் குழந்தைகள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறது நம்ம தான் மேக்ஸிமம் ஹையஸ்ட்.
அதாவது ஸ்டாலினின் புதுமைப்பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி சேர்க்கை அதிகரித்ததை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயல்கிறார் அமுதா அவர்கள். புதுமைப்பெண் திட்டம் தொடங்கப்பட்டது 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம். அதாவது 2021-2022 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை முடிந்த பிறகுதான் இந்த திட்டமே தொடங்கப்பட்டது. அதற்கும் 2021-2022 ஆண்டில் உயர்கல்வி சேர்க்கையில் 47% தமிழகம் பெற்றதற்கும் என்ன சம்பந்தம்? எப்படி சம்பந்தம்?